அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பற்றி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். முந்தைய வீடியோக்களோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தாத்தாவுடைய பதினாறாவது நாள் காரியம் முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அன்னைக்கு சாயங்காலம் அம்மாக்கும் அப்பாக்கும் ரொம்ப சண்டை. அம்மா அப்பா கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, காரியம் முக்கியமா இல்லை இந்த பொண்ணை நடக்க வைக்கிறது முக்கியமான்றத பத்தி கேட்டேன். என் பொண்ணு நடந்தா எனக்கு தான் ரொம்ப சந்தோஷம், உனக்கு எதுவுமே தெரியாத என்னை அப்படி ஒரு வார்த்தை கேட்ட அப்படின்னு சொல்லி அம்மா அழுதுட்டு இருந்தாங்க. அப்போ அம்மா அப்பா கிட்ட சொன்னாங்க, வாடகை வீட்டுல இருக்கும்பொழுது நீ மிலிட்ரியில இருந்த, அந்த பொண்ணும் ஹாஸ்டல்ல இருந்துச்சு. இதே போலதான் ஒரு ஆளு வந்து கேட்டாங்க, உங்க பாப்பா நடக்கல அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்கம்மா. உங்க பாப்பாவை நான் நடக்க வைக்கிறேன், ஆனா இதுக்காக ஒரு தொகை கொடுங்க, மருந்து ரெடி பண்ணி தரேன், அந்த மருந்தை நீங்க தவறாம கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்க பாப்பா நடந்துரும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த டைம்ல ஜெயா ஹாஸ்டல்ல இருந்தது. இப்போதான் போச்சுப்பா, அப்ப நாங்க கூட்டிட்டு வர முடியாதுன்னு. இல்லம்மா, நான் பக்கத்து ஊர்ல இன்னொருத்தருக்கு மருந்து ரெடி பண்ணி கொடுக்கறதுக்காக போறேன், நீங்க போயிட்டு அதுக்குள்ள உங்க பாப்பாவை கூட்டிட்டு வாங்க, சாயங்காலம் ஆயிடும் நான் திரும்பி வர்றதுக்கு, அப்போ உங்க பாப்பாவையும் பார்த்துட்டு என்னால நடக்க வைக்க முடியுமான்ட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்லுவேன். அவரு சொன்ன தொகை என்கிட்ட அப்ப கையில இல்ல. அதால மோந்திரத்தை அடகு வச்சுட்டு ஜெயாவையும் போயிட்டு ஹாஸ்டல்ல இருந்து கூட்டிட்டு வந்தேன். ஜெயாவும் கேட்டுச்சு, ஏம்மா என்ன உடனே வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு கேட்டுச்சு. நீ நடக்க போற, உனக்காக மருந்தெல்லாம் கொடுக்க போறோம் அப்படின்ட்டு தான் நான் சொல்லி கூட்டிட்டு வந்திருந்தேன். ஹாஸ்டல்ல இருந்து ஒரு வாரம் லீவ் கேட்டுதான் கூட்டிட்டு வந்தேன். அவரும் பார்த்துட்டு பாப்பாவை நிச்சயமா நடக்க வைக்க முடியும், ஒரு மாசத்துக்கு இந்த மருந்து கொடுங்க, இது கண்ணாடி பாட்டில்மா, இந்த மருந்தை வேற எதுலயும் மாத்தக்கூடாது, இரும்பு பெட்டிக்கு பின்னாடி மட்டும்தான் இருக்கணும், காலையிலயும் சாயங்காலமும் ஒரு ஸ்பூன் இந்த மருந்து எடுத்து கொடுங்க அப்படின்றது போல சொல்லியிருந்தாங்க. அப்போ அன்னைக்கு முதல் ரெண்டு வேளை அந்த மருந்து நான் கொடுத்துட்டேன். மறுநாள் என்னுடைய பெரியப்பா வீட்டுக்கு போயிருந்தேன், அதாவது என்னுடைய ஆயா வீட்டுக்கு. அங்க இருக்கும்பொழுது இப்பதானே நீ போன, மறுபடியும் ஏன் வந்தேன்னு சொல்லிட்டு என்னை பெரியப்பா பார்த்துட்டு கேட்டாங்க. அப்ப அம்மா சொல்லியிருந்தாங்க, இல்லப்பா இது போல ஒருத்தர் வந்திருந்தாங்க அப்படின்ட்டு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. எந்த ஊரு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி பெரியப்பா கேட்டாங்க. அப்ப அம்மா ஏதோ ஒரு ஊரு சொன்னாங்க. ஐயா அவன் ஃப்ராடு, இது போலதான் எல்லா ஊர்லயும் ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்ட்டு சொன்னதும் ஜெயா அப்ப எவ்வளோ முகம் சின்னதாயிடுச்சு தெரியுமா? ஏன்னா அது நான் அந்த ரெண்டு வேளை தான் மருந்து கொடுத்துருப்பேன். ஒரு ஒரு வாட்டியும் அந்த ஸ்பூன் காலையில ஒரு வாட்டி, நைட்டு ஒரு வாட்டி தான் கொடுத்தேன். அப்போ ரெண்டு டைமும் என்னை கேட்டுச்சு, அம்மா இந்த மருந்து குடிச்சா நான் நடந்துருவேன்னா, என்னை ஹாஸ்டல்ல இருந்து கூட்டிட்டு வந்துருவியா, உன் கூடவே வச்சுப்பியா, எனக்கு இந்த செருப்பு வாங்கி தருவியா, அது இதுன்னு அது எது ஏதோ கேட்டுச்சு. அப்பா அந்த பொண்ணு எவ்வளோ ஏமாற்றம் அடைஞ்சிச்சு. எனக்கு மட்டும்தான் தெரியும், உனக்கு என்ன தெரியும்? இது மட்டும் இல்லை, இன்னொருத்தரும் இதே போலதான் வந்து கேட்டாங்க. ஒருத்தர் டானிக்கா கொடுத்தாங்க, இவரு லேகியமா கொடுத்துட்டு போனாரு. ஆனா என் பொண்ணு எப்பயுமே நடக்கல. இது போல நான் எத்தனையோ தடவை ஏமாந்து போயிட்டேன். இன்னொரு டைமும் வேலூர் ஏ யாரோ நடக்க வைக்கிறேன்னு சொல்லி வந்தாங்கன்னு சொல்லிட்டு நானும் என் அப்பாவும் தூக்கிட்டு போனோம். பாதி வழியிலேயே ஒருத்தர் சொல்லிட்டாங்க, இல்ல இது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு. இது போல எவ்வளோ ஏமாற்றம் அடைஞ்சிருக்கோம், உனக்கு எதுவுமே தெரியாத என் பொண்ணு நடக்கிறதுக்கு நானே தடையா இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ரொம்ப அழுதாங்க. இன்னும் என்னுடைய வாழ்க்கையில என்னென்னவோ சோகம்லாம் நடந்திருக்கு. அதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.